நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி 20/7/2024, அதாவது ஜூலை மாதம் 20ஆம் நாள் 2024ஆம் வருடம். இப்பொழுது நேரம் பிற்பகல் 3:30 மணியாகிறது. நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே சுழற்சியானது நிலப்பகுதிகளுக்குள்ளாக தொடர்ச்சியாக நகர்ந்து வருகிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அது மேற்கு, வடமேற்கு மற்றும் மேற்கு திசையில் நகர்ந்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் பிறகு மீண்டும் ஒரு சுழற்சியானது ஒடிசா அல்லது மேற்கு வங்கத்தை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில், அதனை ஒட்டி இருக்கக்கூடிய நிலப்பகுதிகளில் உருவாகி அந்த சுழற்சியும் பார்த்திங்கனாக்கா மேற்கு வடமேற்கு திசையில் தான் பயணிக்க இருக்கிறது. ஆகையினால மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையானது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அதிகரித்திருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகம். அதில் எந்த விதமான மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போவது கிடையாது. தமிழகத்தை பொறுத்தவரையில் மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையானது மெல்ல மெல்ல குறைய தொடங்குவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இந்த மேற்கு திசை காற்று தீவிரத்தன்மை குறையக்கூடிய இந்த நிலை என்பது நம்முடைய மகாராஷ்டிர மாநிலத்திற்கோ குஜராத்திற்கோ, அதே சமயம் கர்நாடக மாநில வடக்கு பகுதிகளுக்கோ கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கோ பொருந்தாது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் ஓரளவிற்கு குறைவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஆனால் வடக்கு கர்நாடக மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளாக இருக்கட்டும், மகாராஷ்டிர மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளாக இருக்கட்டும், அந்த கொங்கன் பகுதிகளாக இருக்கட்டும், குறிப்பாக கோவா மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், இவை தவிர்த்து குஜராத் மாநில பகுதிகளாக இருக்கட்டும், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கனமழை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தொடர இருக்கிறது. அதை இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அப்புறம் நம்முடைய அணைகள், சில அணைகள் நிரம்பி இருக்கிறது. குறிப்பாக நம்ம சோலையாறு அணை நிரம்பிவிட்டதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது அமராவதி அணையும் பார்த்தீங்கன்னாக்கா நிரம்பிவிட்டது. ஸோ இது தொடர்பான தகவல்கள் இந்நேரம் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். நிச்சயமாக ஊடகங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்தி இருப்பாங்க. செய்தி ஊடகத்தில் இது தொடர்பான செய்திகளை அவங்க நிச்சயமாக பதிவு பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஆலியார் அணையின் நீர்மட்டமும் தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 110 அடி அது வந்து நெருங்கிட்டு அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து அந்த அணைகளின் நீர்மட்டமும் உயர்வதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. வெவ்வேறு அணைகளின் நீர்மட்டமும் வந்து உயரும். அதே சமயம் கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருப்பதன் காரணமாக நமக்கு மேட்டூர் அணைக்கு வரக்கூடிய நீர்வரத்தானது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதாவது ஒரு கணிசமான அளவு நீர்வரத்து என்பது எப்போவுமே இருக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நம்பலாம். அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, மறுபுறம் பார்த்திங்கனாக்கா கடந்த காணொலியினுடைய அந்த கருத்துரை பகுதியில் கமெண்ட் செக்ஷனில் நண்பர் ஒருவர் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தார். அதை பார்க்கும்போது நானும் வந்து யோசித்தேன். அதாவது மும்பை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் நீங்கள் வந்து வெள்ளப்பெருக்குக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. நானும் அது தொடர்பாக என்னுடைய நண்பர்களுக்கு தெரியப்படுத்தி இருந்தேன். ஆனால் அவங்க இருக்கக்கூடிய பகுதியில் இல்லை, அந்த அவங்க இருக்கக்கூடிய அந்த இடங்களை அல்லது ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்லன்னு சொல்லலாம், வெள்ளப்பெருக்கு பெரிய அளவில் ஏற்படலை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருந்தார். நம்ம எதனை அடிப்படையாக கொண்டு சொன்னோம்னாக்கா, இப்பயும் கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகாராஷ்டிர மாநிலத்தில் நம்ம மும்பை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகள்னு சொல்லும் பொழுது ரத்னகிரி மாதிரியான பகுதிகளையும் உள்ளடக்கி தான் நான் வந்து சொல்ல வரப்போகிறேன். ரத்னகிரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ச்சியாக கனமழை வந்து பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை தான் பதிவாகி வருகிறது. ரத்னகிரி மற்றும் அதனை ஒட்டி அந்த ரத்னகிரி மாவட்டத்தில்னு சொல்லலாம். வேறு நிறைய பகுதிகள் இருக்குது. அதே போல் பார்த்திங்கனாக்கா இந்த டாமன் பகுதி இருக்குது இல்லையா, இது வந்து ஒரு யூனியன் பிரதேசம். இப்போ புதுச்சேரி இருக்குது இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான். பட் புதுச்சேரி கொஞ்சம் பெரிய யூனியன் பிரதேசம். என்ன புதுச்சேரியே பெரிய யூனியன் பிரதேசமானு கேட்டிங்கனாக்கா யூனியன் பிரதேசத்தை பொறுத்தவரையில் அப்படி தான். ஸோ புதுச்சேரி வந்து சட்டமன்றம் இருக்கக்கூடிய ஒரு யூனியன் பிரதேசம். டாமன் மாதிரியான அந்த பகுதிகள் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து ரொம்ப சிறிய பகுதி, சிறிய நிலப்பரப்பு, மக்கள் தொகையும் மிக குறைவாக கொண்ட ஒரு பகுதி. அதே போல் குஜராத் மாநிலத்தில் வால்சத் அப்படிங்கிறக்கூடிய ஒரு பகுதி ஒன்று இருக்குது. ஸோ அந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிக பலனை வந்து அடைந்திருக்கிறது. குஜராத் மாநிலம் அதிக கனமழையை பெற்றிருக்கிறதுன்னு சொல்லலாம். போர்பந்தரில் கூட கடந்த 24 மணி நேரத்தில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு தான் மழையானது பதிவாக இருக்கிறது. ஒரு சில இடங்களில் 400 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை வந்து பதிவாக இருக்கிறது. இந்த வல்சத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், டாமனை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் அந்த அளவிற்கான மழை பதிவாக இருக்கிறது என்பதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. டாமனில் வந்து 400 மில்லிமீட்டர்னு நான் வந்து சொல்ல, டாமனில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை தான் பதிவாக இருக்கிறது. இது மாதிரி நிறைய இடங்களில் பதிவாக இருக்கிறது. இப்போ நீங்கள் அந்த செயற்கைக்கோள் காணொலியை பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும், மேற்கு திசை காற்று பார்த்தீங்கன்னாக்கா குஜராத் மாநிலத்தில் அதிக பலனை வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதே சமயம் மகாராஷ்டிர மாநிலத்தையும் இது வந்து விட்டு வைக்கல. மகாராஷ்டிர மாநிலத்திலும் பல்வேறு இடங்களிலும் கனமழையானது பதிவாகி தான் வருகிறது. இப்போ 24ஆம் தேதியே பார்த்தீங்கன்னாக்கா மும்பை மாநகரில் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். இப்போ இந்த சுழற்சியெலாம் நகருது இல்லையா, அந்த சுழற்சி நகரும் பொழுது அதனுடைய நகர்வுகளுக்கு ஏற்ப அந்த காற்று குவிதல் என்பது அந்த இடங்களில் ஏற்படுகிறது, அந்த கடலோர பகுதிகளில். ஸோ எந்த இடத்துல மிக சிறப்பாக காற்று வந்து கடல் பகுதிகளிலிருந்து வேகமாக அந்த ஈரப்பதத்தை எடுத்துக்கொண்டு ஊடுருவதோ அந்த இடங்களில் வந்து குறிப்பாக அந்த மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் வந்து கனமழை வந்து பதிவாகிறது. இப்போ கடந்த 24 மணி நேரத்தில் கூட லோனாவாலா இருக்கு இல்லையா, அது வந்து மும்பை மாநகரனுடைய புறநகர் பகுதின்னு தான் நம்ம வந்து சொல்லுவோம். இப்போ சென்னை மாநகரனுடைய புறநகர்னு நம்ம எதை சொல்கிறோம், பெங்களூர் மாநகரனுடைய புறநகர்னு நம்ம வந்து எதை வந்து சொல்கிறோம். ஸோ அப்படி நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் மும்பையினுடைய அந்த பேசிக் சிட்டியை மட்டும் நீங்கள் வைத்துக்கொள்ளாமல் அதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்னு நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடங்களில் கனமழை வந்து ரொம்ப அதிகமாகவே பதிவாகி இருக்கிறது. மேசிவான ரெயின்ஃபால் வந்து இருக்குது. பட் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ மகாராஷ்டிர மாநில கடலோர மாவட்டங்களில், அதாவது உட்பகுதிகளில், அது நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் அனைத்து இடங்களிலும் மிக பரவலான மழை என்பது எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரியே இல்லை, ஒவ்வொரு நாளுமே அது வந்து வேறுபடுகிறது. அதில் வந்து மாற்றங்கள் கிடையாது. ஆனால் ரத்னகிரி மாதிரியான அந்த மாவட்டங்கள் வந்து தொடர்ச்சியாக பலனடைந்து கொண்டு தான் இருக்கிறது. மும்பை மாநகரிலும் 24ஆம் தேதி வாக்கில் மீண்டும் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஆல்ரெடி அங்கே மழை வந்து பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. அதனுடைய புறநகர் பகுதிகளில் சில இடங்களில் தாழ்வான பகுதிகளில் பிரச்சனைகள் வந்து இருக்குது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் அதை ரொம்ப பூதாகரமாக வந்து காட்டலை. அவங்களுக்கு வந்து இப்போ ஷேர் மார்க்கெட் இருக்குது. ஸோ அதில் வந்து அவங்க அதிகமாக வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மெயின் சிட்டி இருக்குது இல்லையா, ஸோ அங்கே வந்து ஒரு முக்கியமான பகுதியில் அவங்களுக்கு நீர் வந்து தேங்கி நிற்கும் பொழுது தான் அதை வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அதுவும் வந்து நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு மும்பை மாநகருக்கு ஒரு மிகப்பெரிய இடர்பாடுகளை விளைவிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் அமையும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எப்படி சொல்கிறது ஒரு கணிப்பாக இருக்கிறது. அது பார்க்கும்போது தெரியுது இந்த கண்டிஷன்ஸ் எல்லாமே அப்படி தான் இருக்குது. பட் இப்போ குஜராத் மாநிலம் அதிக பலனை வந்து அடைந்து கொண்டிருப்பதன் காரணமாக பலன் இதை சொல்ல முடியாது ஆக்சுவலாக. ஏன்னா குஜராத் மாநிலத்தில் நிறைய இடங்களில் எதிர்பார்க்காத இடங்கள்லாம் கனமழை வந்து பதிவாகி கொண்டு இருக்கிறது. குஜராத்தில் யாராவது இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதி நிலவரத்தை நீங்கள் கூட தெரியப்படுத்துங்க. குறிப்பாக குஜராத் மாநிலத்தின் கடலோர பகுதிகளில் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் வசித்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா, இந்த வால்சத் மாதிரியான பகுதிகளில் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் நிச்சயமாக எங்கள் கூட உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் செய்து கொள்ளுங்கள். எதனால் சொல்கிறேன்னா மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள் தான் அந்த வால்சத் மாதிரியான பகுதிகள்லாம், குஜராத்தினுடைய தெற்கு பகுதிகள்னு சொல்லலாம். ஸோ அதிகபட்ச பலனை வந்து இப்போ மத்திய மேற்கு கடலோர மாவட்டங்கள் அடைந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அதனால தான் நமக்கு வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதிலாக நான் இதை வந்து வழங்குகிறேன். கனமழை வந்து பதிவாக இருக்கிறது, தொடர் கனமழையும் நிறைய இடங்களில் பதிவாக இருக்கிறது அந்த மத்திய மேற்கு கடலோர மாவட்டங்களில், குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில். ஏன்னா அது ஒரு லிஸ்ட்டாக இப்போ கூட அறிக்கை விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கூட வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை வந்து வழங்கியிருக்காங்க, மகாராஷ்டிரா மாநிலத்தில் கனமழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எச்சரிக்கையை அதிகாரபூர்வமாக அவங்களும் வந்து ரிலீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டு தான் இருக்கிறத. நடக்கக்கூடிய அந்த வானிலை நிகழ்வுகளும் இதைத்தான் உறுதிப்படுத்துகிறது. ஸோ இப்போ இருக்கிற கண்டிஷன்ஸ் எல்லாமே ஃபேவரபுளாக தான் இருக்குது. இப்போ இந்த படத்தில் இந்த செயற்கைக்கோள் காணொலியில் நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ காற்று வந்து எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ வேகமாக. ஸோ இந்த பகுதிகளை தான் வந்து அதிகமாக அதை வந்து டார்கெட் பண்ணுது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையானது குறையுது. உட்பகுதிகளில் வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. இது எப்போ நடக்குன்னா 23ஆம் தேதி வாக்கில் உங்களுக்கு வெகுவாக வெப்பசலன மழையானது உட்பகுதிகளில் வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளில் பதிவாக தொடங்கலாம். இந்த மழை மேகங்களினுடைய நகர்வுகள் என்பது கொஞ்சம் வேகமாக இருக்கும். ரொம்ப ஸ்லோ மூவிங் ஸ்டாமாக அதை நம்ம வந்து பார்க்க முடியாது. கொஞ்சம் வேகமான நகர்வுகளை உடைய அந்த மழை மேகங்களாக தான் இருக்கும். அதன் பிறகு நாள் ஆக ஆக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதத்திலேயே அதற்கு அடுத்த ஒரு 3 நாட்களில் உருவாகக்கூடிய மழை மேகங்கள் கொஞ்சம் வலுவானதாகவும் ஒரு சில இடங்களில் நின்று பெய்யக்கூடிய அளவிற்கும் கனமழை பொழிவை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்கதாகவும் இருக்கும். உட்பகுதிகளிலும் வடகடலோர மாவட்டங்களிலும் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் 23ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் வலுவான மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதே போல் தான் திருவள்ளூர் மாவட்டத்தில், செங்கல்பட்டு மாவட்டத்தில், விழுப்புரம் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகலாம். சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய புறவழிச்சாலை பகுதிகள் மற்றும் கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களை பொறுத்தவரையில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. அடுத்த 24 மணி நேரத்திலும் மழை வாய்ப்புகள் உண்டு. அதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழை வாய்ப்புகள் உண்டு. மழையின் அளவானது மெல்ல மெல்ல குறைவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதாவது கொஞ்ச நாளைக்கு பிறகு அது வந்து குறையும். 23ஆம் தேதி வாக்கில் அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையானது வெகுவாக குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் மேற்கு திசை காற்று சுத்தமாக பலன் வழங்காதுன்னு கிடையாது. மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழையானது பதிவாகும். இப்போ அவலாஞ்சியில் தொடர்ந்து ஒரு 4 நாளாக பார்த்தீங்கன்னாக்கா 4-5 நாட்களாக 200 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி வந்தது. இப்போ கடந்த 24 மணி நேரத்தில் டேட்டாஸ் அடிப்படையில் நம்ம பார்க்கும்பொழுது தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையம் வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த அறிவிப்பின்படி நாம் முற்று அதை நோக்கும்பொழுது அவலாஞ்சியில் 104 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அப்போ இது கடந்த ஒரு 4-5 நாட்களுடன் ஒப்பிடுகையில் குறைவு தான். ஸோ அதுதான் நம்ம வந்து சொல்கிறோம். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் குறைந்து தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு அது மேலும் குறைவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். அதற்கு பிறகு மீண்டும் தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடையும் பொழுது மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது உருவாகும். ஆகஸ்ட் மாதத்தில் கண்டிப்பாக வந்து தென்மேற்கு பருவமழை ஒரு முறை தீவிரமடைவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. அதன் பிறகு ஆகஸ்ட் மாத இரண்டாவது வாரத்தில் தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரத்தன்மை குறையக்கூடிய தருணத்தில் பிரேக் மான்சூன் காலகட்டத்தில் உட்பகுதிகளில் வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளில் சில இடங்களில் கனத்த மழைக்கான வாய்ப்பு இருக்குது. வெப்பசலன மழையாக இது வந்து இருக்கும். பலத்த இடியுடன் கூடிய சூறைக்காற்றுடனான மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ கடந்த 24 மணி நேரத்தில் மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதிகளின் நிலவரத்தை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு விட்டு இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். அதன் அடிப்படையில் நான் பார்க்கும்பொழுது அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் 104 மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் 77 மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் 60 மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் 59 மில்லிமீட்டர், மாக்கினாம்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் 58 மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் 57 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 54 மில்லிமீட்டர், சாம்ராஜ் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 53 மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் 52 மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் 47 மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 46 மில்லிமீட்டர், குந்தா பாலம் நீலகிரி மாவட்டம் 45 மில்லிமீட்டர், எமரால்டு நீலகிரி மாவட்டம் 40 மில்லிமீட்டர், கிளான்மார்கன் நீலகிரி மாவட்டம் 38 மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுக்கா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் 28 மில்லிமீட்டர், பொள்ளாச்சி கோயம்புத்தூர் மாவட்டம் 35 மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் 32 மில்லிமீட்டர், பார்வுட் நீலகிரி மாவட்டம் 30 மில்லிமீட்டர், பாடந்துறை பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 30 மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் 28 மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் 25 மில்லிமீட்டர், வால்பாறை PAP Coimbatore மாவட்டம் 25 மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 23 மில்லிமீட்டர், நாலுமுக்கு நெல்லை மாவட்டம் 18 மில்லிமீட்டர், ஊத்து நெல்லை மாவட்டம் 15 மில்லிமீட்டர், கெட்டி நீலகிரி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், கடனாநதி அணை தென்காசி மாவட்டம் 14 மில்லிமீட்டர், ஆனைமலை கோயம்புத்தூர் மாவட்டம் 12 மில்லிமீட்டர், உடுமலைப்பேட்டை திருப்பூர் மாவட்டம் 10 மில்லிமீட்டர், காக்காச்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் 10 மில்லிமீட்டர். கடந்த 24 மணி நேரத்தில் 10 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்களில் வானிலை தொடர்பாகவும் சில விஷயங்களை பகிர்ந்திருக்கிறேன். இப்போ அடுத்த 24 மணி நேரத்தில் குஜராத் மாநிலம் அதிக பலனை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேரவால் மற்றும் மஹுவா இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் ஊனா மாதிரியான பகுதிகளில் மிக கனத்த மழை வந்து பதிவாகலாம். ஸோ இந்த ரீஜியனை தான் நான் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த பகுதி நான் மென்ஷன் பண்ணி காட்டுறேன் இல்லையா, அந்த பெண்டு வருது இல்லையா, ஸோ அந்த இடத்துல வந்து காற்றின் வீரியம் என்பது மிக அதிகமாக இருக்கிறது. ஸோ அதனால் அந்த பகுதிகளில் நிச்சயமாக மிக கனத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. இவை தவிர்த்து நம்ம மும்பை முதல் மங்களூர் வரை இடையிலான அந்த கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழையானது இருக்கும் அடுத்த 24 மணி நேரத்திலும். அதில் மாற்றங்கள் வந்து கிடையாது. ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது இருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. வானிலை தொடர்பான மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுடனும் அது மட்டும் இல்லாது உங்களுடைய கேள்விகளுக்கான பதிலை நான் வழங்குகிறேன். உங்களுடைய கேள்விகளை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த காணொலியை நான் பதிவு பண்ணும்போது அந்த ஒவ்வொரு கேள்விக்குமே நான் வந்து பதில் வழங்குகிறேன். அவ்வளோதான் தோழர்களே, மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.